நடுவண் மாநில அரசுகளை,
நடுவண் மாநில அரசுகளை, நடுவண் மாநில அரசுகளை
நடுவண் மாநில அரசுகளை, நடுங்க வைத்த பெரும்புலவர்,
நடுங்க வைத்த பெரும்புலவர்,
புலவர் கலிய பெருமாள் ஐயாவிற்கு,
புலவர் கலிய பெருமாள் ஐயாவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம், தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம். தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர், ஒன்றாவோம், இனம் ஒன்றாவோம்,
நாம் தமிழர், நாமே தமிழர். வென்றாவோம், இனம் ஒன்றாவோம்.
தமிழ் பேரினத்தின் பெருமைமிகு குறியீடாக, ஒரு அடையாளமாக வழி வழியே வருகிற தமிழ் இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டியாக, வழித்தடமாக வாழ்ந்து மறைந்த பெருந்தமிழர், பொதுவுடைமை போராளி, நாங்கள் முன்னெடுக்கிற தமிழ் தேசிய அரசியலுக்கான முன்னத்தி ஏர் எங்களுடைய தாத்தா புலவர் கலியபெருமாள் அவர். இந்த நிலத்தில் எண்ணற்ற பெருமக்கள் சோமசுந்தர பாரதியார், கி.எ.ப. விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, ம.பொ.சி, சி.ப. ஆதித்தனார், மறைமலை அடிகள், திருவிக்கா போன்ற பெரும் தமிழர்கள் எல்லாம் தமிழ் தேசிய அரசியலின் அடித்தளமாக அமைந்திருந்த போதும் ஒரு பெரும் வீச்சாக பாய்ந்தவர்கள் எங்களுடைய தாத்தா கலியபெருமாள் அவர்களும் எங்கள் அண்ணன் பொன்பரப்பி தமிழரசன் அவர்கள்.
அவர்களை இன்று தமிழர் நிலம் நினைவு கூறாமல் போற்றாமல் கடந்து செல்லலாம். ஆனால் பல லட்சக்கணக்கான இளைஞர்களின் இதய சுவற்றில் அவர்கள் பதித்து வைத்த அந்த பாதச்சுவடுகள் இன்னும் மாறாமல் அப்படியே இருக்கிறது. எங்களுடைய பாட்டனார் மருதிருவர்கள் படையில் அதிகப்படியான வேளாண் பெருங்குடி மக்கள் தங்களை இணைத்து கொண்டார்கள். காரணம், வேளாண்மைக்கு அவர் கொடுத்த முன்னுரிமைதான். அதை போல காலகட்டத்தில் எங்களுடைய தாத்தா கலியபெருமாள் அவருடைய புரட்சிகர அரசியல் படையில்தான் எண்ணற்ற வேளாண் பெருங்குடி மக்கள் இணைந்து வலிமைப்படுத்தினார்கள். அவரோடு நின்று களத்திலே போராடினார்கள். காரணம், அவர் வேளாண்குடி மக்களுக்காக உறுதியாக நின்றார். உயிரை கொடுக்கவும் தயாராக நின்றார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்காமல் இந்த மகத்தான பெரும் வீரர் பகத்சிங் மன்னிப்பு கடிதம் கொடுக்காமல் தூக்கு கயிற்று முத்தமிட்டார். எங்கள் தாத்தா கடைசியாக விடுதலை செய்யப்பட்டார். தன் குடும்பமே மரண தண்டனை வாங்கி சிறையில் இருந்தது என்பது தமிழின் வரலாற்றில் அரிதினும் அரிது. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசிய குடும்பம் வந்து இங்கே எங்கே இருந்தது. அவருடைய நினைவை போற்றுவதில், இந்த நூற்றாண்டு நிகழ்வில் நிற்பதில் நாங்கள்லாம் பெருமையாக கருதுகிறோம். எனக்கு நன்கு நினைவு இருக்கிறது. அப்போது நான் திரைப்பட இயக்குநராக இருந்தேன். அவ்வப்போது பெரியாரிய, மார்க்சிய, அண்ணல் அம்பேத்கரிய இயக்கங்களில் போய் பேசிவிட்டு வருவதுண்டு. எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி, எங்கள் அண்ணன் திருமாவளவன் அவருடைய விடுதலை சிறுத்தைகள் இவற்றிலெல்லாம் ஈடுபாட்டோடு இயங்கி வந்த காலகட்டம். அப்போது நாங்கள் தமிழ் பாதுகாப்பு என்ற இயக்கத்தை தொடங்கி அதிலே திரைத்துறையிலிருந்து பங்கேற்று இயங்கியதில் நான் ஒருவன் தான். அந்த காலகட்டத்தில் எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் பெயரில் இருக்கிற திருமண மண்டபம் கவிவுல்லா சாலை, அதில் ஒரு நிகழ்வு. அதிலே படத்தில் இருப்பது ஒரு சிவப்பு துண்டு ஒரு சட்டையை போட்டுக்கொண்டு அந்த நாற்காலியில் ஒரு உட்கார்ந்திருந்தார் தாத்தா. என்னை அந்த கூட்டத்தில் எப்படி கண்டாருன்னு தெரியல, இங்கே வா அப்படின்னு என்னை கூப்பிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு, ரொம்ப சிறிய புத்தகம்தான், இவ்வளவு சின்ன புத்தகம், அதை எடுத்து கொடுத்து பையில் வச்சிருந்தார். எடுத்து கொடுத்து இதை நீ படிச்சுக்க, அதான் அவருக்கு எனக்கு கொடுத்த பரிசு, அதை இன்னும் நினைவில் வச்சுக்க, அந்த புத்தகம் என்ற இதை படிச்சுக்க அப்படின்னு. அதாவது ஆயுதமேந்திய கிளர்ச்சியின் மூலம்தான் அடிமை தமிழினத்தின் விடுதலை பெற முடியும், உரிமையை பெற முடியும் என்று நம்பியவர்களில் எங்கள் தாத்தா அண்ணன் தமிழரசன், அதற்கு பிறகு எங்களுடைய அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அவருக்கு எங்களை அடிமைப்படுத்தியவன் அரசியல் அதிகாரத்தை வச்சு இல்லை, ஆயுத வலிமையை வைத்து என்பதால் அவர் ஆயுதம் ஏந்த வேண்டிய சூழல் வந்தது. அதால் எங்கள் தாத்தாவுடைய இந்த போராட்ட இறுதியில் அந்த புத்தகத்தில் கடைசி பத்தியில் அவர் எழுதியது, மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாது. அதான் அவர் முடிச்சிருப்பார்.
அதை படித்து அவர் எங்கே முற்று வைத்தாரோ அங்கிருந்து அவர் பேரன் என்னுடைய பயணத்தை தொடங்கினேன். நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். அதை மறக்க இயலாது. அவருடைய குடும்பம் இன்று எங்களுடைய நாம் தமிழர் கட்சியிலே இணைந்து பயணிக்கிறது. எங்களோட ஐயா சோழ நம்பியார் அவர்கள் இன்று தமிழருக்கு எந்த ஒரு இடையூறுனாலும் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு பெருந்தமிழர். அவருடைய துணைவியார் எங்களுடைய அம்மா அமுதா நம்பி அவர்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து எங்களோடு இணைந்து இன்றைக்கு களத்திலே நின்று இன்று வரை கட்சியின் வளர்ச்சிக்கு, தமிழினத்தின் பாதுகாப்பிற்கு, உரிமை மீட்சிக்கு போராடி வருகிற ஒரு பெருமகன். அதில் எங்களுக்கு பெருமை. அந்த ஆகப்பெரும் போராளி, புரட்சியாளர், தலைவர் புலவர் ஐயா கலியபெருமாள் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமிதமும் மகிழ்வும் கொள்கிறோம். கலியபெருமாள் யார் அப்படின்னா உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும்னா, என் தம்பி வெற்றிமாறன் எடுத்திருக்க விடுதலை படத்தில் அந்த வாத்தியார் எங்கள் தாத்தா தான். அது முதல் பாதியில் அவன் முன்னோட்டம் தான் காட்டியிருக்கான். ரெண்டாவது பாதியில் புலவர் கலியபெருமாள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு போராளி தலைவன் எங்கள் தாத்தா. அவரை நினைவு கூர்ந்து தமிழ் இளம் பிள்ளைகள் நாங்கள் அவர் லட்சியத்தை தளர்ச்சியின்றி சமரசமின்றி கொண்டு போய் சேர்ப்போம், வென்று முடிப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்பது அவருக்கு நாங்கள் செலுத்துகிற வணக்கமாக இருக்கும். நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடு எங்கள் தாத்தா கலியபெருமாள் அவர்களுக்கு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். அவ்வளோ.